திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் வேலூர்லேருந்து நம்ம வந்து திருவண்ணாமலை போகிற ரூட்டில் வந்தீங்கன்னாக்கா வண்ணாங்குளங்கிற ஊரில் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு ஆலயம், 1500 வருஷம் பழமையான ஆலயம்னு சொல்கிறாங்க. ராஜராஜ சோழ காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் சொல்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க கீழே கல்லால் ஆனது, மேல் கோபுரம் மட்டும் அச்சு கல்லால் கட்டப்பட்ட கோயில். இங்கே இருக்கிற இந்த கோயில் நிர்வாகி சொன்னார், இது வந்து ஒரு கால பூஜை தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னார். இது வந்து எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்கள். இது வந்து அவருக்கே சரியாக தெரிலன்னு சொன்னார். அதனால் எத்தனை வருஷம் பழமையானதுன்னு எனக்கு தெரில, இங்கே வரவங்க இந்த கோயிலை பார்த்துட்டு சொல்கிற விஷயந்தான் இது அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை சுற்றிலும் இருக்கக்கூடிய மூர்த்திகளுடைய சிலைகள் தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து குடமுழுக்கு பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னு கேட்டேன். எனக்கு தல வரலாறு தெரியாது. ஆனால் வந்து ரொம்ப அதாவது 30 வருஷத்துக்கு முன்னே வந்து ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கல. அவருக்கு வந்து 50 வயசாம். திருச்சியிலேருந்து வந்தாராம் அவர். அவருக்கு வந்து இங்கே வந்து இந்த கோயிலை குடமுழுக்கு எடுத்து பண்ணி அதுக்கப்புறம் 2 குழந்தைங்க பிறந்துச்சு. அதோட குடமுழுக்கு பண்ண முடியாது போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஒரு விசேஷமான சக்தி வாய்ந்த கோயில் இது. இங்கே வந்து இந்த கோயில் உள்ள வந்தீங்கன்னாக்கா அம்மனையும் சிவனையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜ நந்தின்ற ஒரு தனி மண்டபம் நந்திக்கு. சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன நந்தி இருக்குது. அதுக்கு அடுத்து ராஜ நந்தின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மண்டபம், அங்கேயே ஒரு சின்ன மண்டபம் கட்டியிருக்காங்க. பெரிய மண்டபம் இல்லை, சின்ன மண்டபம் கட்டியிருக்காங்க நந்திக்கு மட்டும். அதோட மண்டபத்தில் பார்த்துட்டு நம்ம வந்து நுழைவாசலுக்கு போகிற வழியில் தான் நந்தி பார்க்கலாம். இது தனி மண்டபம் நந்திக்குன்னு. கிழக்கு முகமாக நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். ஆனால் சிவலிங்கம் வந்து வடக்கு முகமாக தான் பார்க்குற மாதிரி இருக்குது. இது வந்து உள் பிரகாரம். இது உள்ளே வந்து நான் வீடியோவில் சொல்ல, மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்களில் பெயிண்டால் வரைஞ்சிருந்தாங்க. நான் இந்த பெயிண்டெல்லாம் நீங்கள் அடிச்சிங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லை, நான் அடிக்கலை, தெரியாமல் நான் வந்து இந்த செவுத்துல சுற்றி இருக்கக்கூடிய சுவர்கள் கல்லில் தான் நான் வந்து சுண்ணாம்பு அடித்தேன். அதுக்கே ஒருத்தர் வந்து ஏன் இந்த சுண்ணாம்பு அடிச்சிங்க, அதனுடைய உண்மையான தன்மையாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னார்.
இங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சிலையினுடைய அம்சம் பாருங்கள். எல்லா இடத்துலையும் இடது கால் தான் போட்டு உக்காந்துருப்பார். ஆனால் அதில் வலது கால் போட்டு உக்காந்துருக்காரு பாருங்கள். இந்த பெயிண்டிங் தாங்க நாங்கள் சொன்னேன். இது வந்து ஏற்கனவே இருந்தது, நான் எதுவும் அடிக்கலை அப்படின்னு சொன்னார். நான் வந்து அந்த சைடில் இருக்க கல் தான் அடித்தேன், சுண்ணாம்பு, அதுவே அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் ஒரு கோரிக்கை வச்சார் இந்த கோயிலை பற்றின விஷயம், அது அவரே சொல்லுவார். அதுக்கப்புறம் இங்கே வந்து சந்தன கல் வந்து ஒன்று இருக்குது. அந்த கல்லில் தான் வந்து சந்தனம் அரைச்சி சாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இதுதான் சந்தன கல். நம்ம இந்த மேற்கொண்டு விஷயத்தை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் வண்ணாங்குளம் கிராமம் சிவாலயம். இது விஸ்வநாத விசாலாட்சி அம்மாள் பழமையான சிவன் கோவில். இது பிரசித்தி பெற்றது. குடமுழுக்கு ஆகி 33 ஆண்டுகள் ஆகுது. குடமுழுக்கு பண்ணணும்னு பார்க்குறோம், பண்ண முடியல. திருப்பணி வந்து சிறப்பாக நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அது உண்டான ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். பழமையான கோயில். இந்த கோயிலில் வந்து எப்படி சிறப்புனா வந்து காலூர் கிராமம் திருச்சி அவங்க வந்து இந்த கோயிலுடைய திருப்பணி பண்ணி ஆண் குழந்தை எல்லாமே 55 வயசில் இந்த கோயிலை திருப்பணி பண்ணி அவருக்கு ஒரு ஆண் குழந்தை 2 ஆண் குழந்தை பிறந்து ரொம்ப சிறப்பாக வந்து அங்கேயே போயிட்டார். அதுலேருந்து திருப்பணி பண்ணுறதுக்கு எந்த வழியும் இல்லாமல் நிற்கிது. உங்களால் முடிஞ்சால் வந்து திருப்பணி பண்ணுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பழமையான கோயில், ராஜா சோழங்காலத்தில் கட்டின போன கோயில், கல் மண்டபம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். உங்களுக்கு தெரியும், சிவன் சோதிப்பார் கைவிட மாட்டான்னு சொல்லுவாருங்க. அதனால பிரசித்தி இந்த கோயில் வந்து எந்த வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறாமல் எதுவும் போன சரித்திரமே இல்லை. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பாக்கியம் கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம், எல்லா பாக்கியம் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடக்குது. திருப்பணி நடக்க முடியாது தான் கொஞ்சம் தள்ளி போயிருக்குது. உங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றிங்க.
சரி ஐயா.